ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, உன் செய்கைகள் எல்லாம் மற்றவர்களை புரிந்து நடக்கின்ற குணம் கொண்டதாய் இருக்கிறது. ஆனால் சில நேரம் மற்றவர்கள் உனக்கு தரும் வேதனை, வலி, துன்பம் இவை அனைத்தும் தான் உன்னை மாற்றி இருக்கிறது. உன்னையும் உன் அன்பையும் உதாசீனப்படுத்தும் போது நீ துடிக்கும் துடிப்பை பார்க்க சக்தி இல்லாமல் அம்மா தவிக்கிறேன். என் பிள்ளையின் கண்ணீருக்கு காரணமான அனைவருக்கும் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாடத்தை நிச்சயம் கற்றுக் கொடுப்பேன். உன் கோபம் கூட வாயிலிருந்து மட்டும்தான் வருகின்ற ஒரு விஷயம். உன் மனதை அம்மா அறிவேன். மற்றவர்களுக்கு நீ உணர்த்தித்தான் புரிய வைக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அவர்களுக்கான பாடத்தில் மூலம் அவர்கள் புரிவார்கள். அதனால் உன் வாழ்க்கையை ஜெயமாக நிம்மதியுடன் கூடிய வாழ்க்கையாய் இருக்கும். சிந்திய நீரை அள்ள முடியாது. அதுபோல்தான் வாழ்க்கையில் நீ சொன்ன வார்த்தைகளும் உனக்கான நேரமும் உன்னிடம் வார்த்தை விட்டவர்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். முடிந்த நேரத்திற்கு என்றும் உயிர் கிடையாது. ஆனால் நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்த நேரத்தை மட்டும் நீ யோசித்து அதற்கு உன் நிகழ்காலத்தில் உயர் அர்த்தத்தை கொடு. மற்றவையை தூக்கி எறிந்துவிடு. உனக்கு உன் அம்மா இருக்கிறேன். சில நேரம் நிழல் கண்களுக்கு புலப்படாது. ஆனாலும் உனக்கு நான் உயிராய் துணை நிற்பேன். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் என் நெஞ்சம் என்ற கருவில் உன்னை சுமந்து என் அரைவணப்பிலேயே உன்னை வளர்ப்பேன். பூஜை புனஸ்காரங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள் இவையாவும் நம் மனதை தூய்மைப்படுத்துவதற்கான வழிமுறைகள் மட்டுமே. இருப்பினும் உள்மனது பரிசுத்தமானதாக இல்லை என்றால் எவ்வளவுதான் வழிபாடுகள் செய்த போதிலும் அம்மாவின் பிள்ளை என்ற தகுதியை அடைய முடியாது. நீ என் பிள்ளை என்ற தகுதியை அடைந்த ஒரு குழந்தை. இனி அதிலிருந்து எந்த மாற்றமும் நடைபெறாது. நீ பட்ட துன்பங்களுக்கு பின்னால் ஒரு மகிழ்ச்சி காத்திருக்கிறது. கலங்காதே தங்கமே. நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாயோ அது உன்னிடம் வந்து சேரும் காலம் வந்துவிட்டது. நம்பு, நம்பிக்கையோடு அம்மாவை வணங்கு. அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.